வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நல்ல தரமான டயர்ல செஞ்ச தீவன கூடைகள் தான் விற்பனைக்கு கொண்டாந்துருக்காங்க. இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு என்ன ஏதுன்னு அண்ணன் கிட்ட கேட்டலாம். அந்த கூடைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 விதமான கூடைகள் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. 100 ரூபாயில இருந்து கூடைகள் விற்பனைக்கு இருக்குன்னு இருக்காங்க. ஒண்ணு எவ்வளவு குவாலிட்டி இருக்கும், என்ன மாதிரி இருக்குன்ட்டு அப்படியே பாத்திரலாம். பதிவுல தேவைப்படுறவங்களுக்கு அவங்களோட அலைபேசி எண்ணும் கொடுத்துருவோம். அலைபேசி எண்ணை தொடர்பு வந்துட்டு நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க. அது போக பார்சல் சர்வீஸ் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் எங்க லொக்கேட் ஆயிருக்குது என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணன்கிட்ட கேட்டலாம். இன்னைக்கு ஃபேக்டரி லீவ் விட்டுருக்காங்க, அதனால வந்து ஆளுங்க யாரும் இல்லை. ஓகே, அப்படியே உள்ள போய் அண்ணன்கிட்ட டீட்டெயில் கேட்டலாம்.
வாங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே இந்த தீவன கூடைகள் பத்தி டீட்டெயில் என்ன ஏதுன்னு பாத்துடலாங்களா?
பார்த்துடலாம்.
சரி, ஓகே.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamilsingam channel.
கடை எந்த இடத்துல இருக்கு என்ன ஏதுன்னு ஒரு
சென்னிமலை ரோட்லைங்க, ஊத்துக்குளியிலிருந்து சென்னிமலை ரோட்லைங்க பெரிய பாறைக்குழி இருக்குங்க.
சரிங்க.
அதுக்கு பக்கத்தில் இருக்குங்க.
அதுக்கு பக்கத்துல.
அதுக்கு ஆப்போசிட், நேர் ஆப்போசிட்லேயே இருக்குங்க.
சரி சரிங்க. என்னென்ன மாதிரி ரகங்கள்ல கூடைகள் வச்சிருக்கீங்க என்ன ஏதுன்னு சொல்லிருங்க.
மாட்டு தீவனம் கூடைங்க. அப்புறம் ஆட்டுக்குட்டிக்கு தேவையான கூடை, கண்ணுக்குட்டிக்கும் இருக்குதுங்க.
சரிங்க. சரிங்க.
அதை விட்டு அந்த கட்டடத்துக்கு தேவையான கூடைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிரேன் கூடைகள் அதுவும் இருக்குதுங்க.
கிரேன் கூடைகள் அதுவும் இருக்கு.
தேங்காய் களத்துக்கு தேவையான கூடைகள் இருக்குதுங்க.
தேங்காய்க்கு தேவையான கூடைகளும் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இது போக வேற என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம் இது ஏதாச்சும் பண்றீங்களா டிஃப்ரெண்டா? இந்த அதாவது மேட்டு
சொல்லுங்க. அது இருக்குங்க, மேட்டர் இருக்குங்க.
அது போக இந்த பெட்டு வைக்கிற மாதிரி எல்லாம் இருக்குங்களா? மோட்டர் வைக்கிற பெட்டுக்கு கட் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாங்க, கீழே பெட்டுக்கு கட் பண்ணி கொடுப்போங்க. அந்த மாதிரி நீளமாக கிடக்கிறது இல்லைங்க.
கீழே பெட்டுக்கு வந்து நாங்கள் எத்தனை துண்டு துண்டு துண்டை வேணும்னா வெட்டி கொடுப்போம்.
வெட்டி கொடுத்துருவீங்க.
ம்.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இப்போ வந்து இது வந்து ரேட் காஸ்ட்டு வந்து எப்படி என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ் வருங்க?
100 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
100 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஸ்டார்ட் ஆகுதுங்க.
சரி ஓகே. இப்போ ஏற்கனவே வந்து நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம் தீவன கூடைகளில்.
சரிங்க.
குவாலிட்டி உங்ககிட்ட எப்படி இருக்கும்?
எங்கிட்ட குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நட்டும் போல்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஐ போல்ட் போடுறோங்க.
ஜிஐ போல்ட்டு, அதாவது பேசிக்காக ஒரு இதுக்கு வந்து எத்தனை போல்ட் வருங்க ஆவரேஜா?
ஆமாங்க. இதுக்கெல்லாம் இது அதுக்கு வந்து 32 போல்ட் வருங்க.
32 போல்ட்டு.
ஆமாங்க.
ம், இந்த பெருசுக்கு.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ மாட்டுக்கு ஆட்டுக்கு தீவன கூடைகள்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
நாளாக நாளாக துருப்பேறதுக்கு வாய்ப்பு ஒன்று இருக்கு.
தூர் பேராதுங்க.
அப்புறம் இன்னொன்று அந்த போல்ட்டு ஸ்க்ரூ இருக்கு இல்லைங்க, அது வந்து கிழிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்கிற மாதிரி நம்மகிட்ட சொன்னாங்க.
ஆமாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டு தீவனத்துக்கு வந்து வெளியே போடணுங்க.
வெளியே போடணும்.
வெளியே போடணுங்க. அது டைப்பை உள்ளே போட்டுங்க.
அது பார்க்கலாங்களா கூடைய?
இந்த மாதிரி உள்ளே போட்டோம், ஸ்க்ரூ டைப் உள்ளே போட்டுங்க.
இது மாட்டு தீவன கூடைங்களா?
நட்டை வந்து நம்ம வெளியே போட்டுறணுங்க. இப்படி வெளியே போட்டால் உங்களுக்கு பகட்டு கடிக்காது.
வெளியே போட்டுறணுங்க. பகுட்டு கடிக்காது, காயம் எதுவும் படாது.
அடிக்காது, படாது படாதுங்க.
சரி சரிங்க.
அதே மாதிரி கண்ணுக்குட்டிக்கும் அதே மாதிரி தாங்க.
கண்ணுக்குட்டிக்கு அதே மாதிரி.
கண்ணுக்குட்டிக்கும் அதே ஷேப்பு தாங்க. வேலைப்பாடுகளை ரெண்டுமே ஒன்று தாங்க.
சரிங்க.
இதுலேயும் அதே போல்ட்டு நட்டு இருக்குது, அதுலேயும் அதே போல்ட்டு நட்டு. அதுக்கு எவ்வளோ ஆகுது அதே இதுக்கு அதுங்க. கைப்பிடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு போட்டுருவோம் நாங்கள் போல்ட்டு.
அதே அளவு தான். சரிங்க.
கைப்பிடிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு போல்ட்டு, ரெண்டு ரெண்டு போல்ட்டு இருக்கும் பாருங்க.
ரெண்டு ரெண்டு போல்ட்டு.
கைப்பிடிக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு போல்ட்டு.
சரிண்ணா.
இதுலேயும்
சராசரியா ஒரு கூடை வந்து எத்தனை நாள் குவாலிட்டி வருங்க?
குவாலிட்டி வந்து உங்களுக்கு அப்படியே இருக்குங்க.
அப்படியே இருக்கும்.
அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்துருங்க. அது போகும்னு சொல்ல முடியாது, போகவே போகாது.
போகவே போகாது. இல்லை எத்தனை வருஷம் மட்டும் உழைக்குங்க?
அப்படியே போகுது. வெயில் மழையில் என்னங்க
எத்தனை வருஷம் மட்டும் உழைக்குன்னு கேட்குறேன்.
அது ஒரு 20 25 இந்த மாதிரி வந்துட்டே இருக்குங்க.
அந்த அளவுக்கு ஹெவியா இருக்கு
இப்போ அது அந்த இது இருக்குதுங்களா, அது அப்படியே இருந்ததுன்னு வச்சுங்க, அது அப்படியே தான் இருக்குங்க.
அந்த டயரு.
இதெல்லாம் போகாது. ஆமாங்க.
இதெல்லாம் கட்டிங்குங்களா?
ஆமாங்க. அதெல்லாம் கட்டிங் தூளுங்க, பொடி தூள்
கட்டிங் தூள். இது போக பார்த்தீங்கன்னா இப்போ இதுல வந்து குவாலிட்டி ஹெவி டிஃப்ரெண்ட் இருக்குங்களா?
இருக்குங்க இருக்குங்க.
அதாவது எம்எம் திக்னஸ் மாறுபடுமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது 6 பிள்ளைங்க.
6 பிளே.
6 பிள்ளைங்க. இதில் கல் மண் ஜல்லி போட்டுங்க. 2 பேர் பிடிச்சி ஹெவியாக இருக்கு, ஹெவியாக இருக்குங்க.
ரொம்ப ஹெவியா இருக்க மாட்டேங்குது.
கைப்பிடியும் அதே மாதிரி தான். கைப்பிடியும் உங்களுக்கு ஹெவியாக தான் இருக்குங்க. எல்லாமே 6 பிள்ளை.
6 பிளே.
ஆமாங்க.
இது வந்து கட்டட வேலைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கட்டட வேலைகளுக்கு
எத்தனை ஃபுல்லாக மண் வச்சு தூக்குனோம்னாலும் கட் ஆகாது. ஏன்னா கிரேன் மூலமாக தூக்கும்போது கட்டாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும், கட் ஆகாது.
கட்டாகாது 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 கட்டாகாதுங்க கட்டாகாது கட்டாகாதுங்க.
அதெல்லாம் மாட்டு தீவனத்துக்கு வைக்கிறது
மாட்டு தீவனத்தை விற்கிறதுக்கு அதே மாதிரி தாங்க. அதுக்கு உண்டான டம்பர் இருக்குங்க அதில். ம்.
அதுக்குண்டான டெம்பர் இருக்கும்.
ஆமாங்க.
ஏன்னா இப்போ ஹெவியாக இருந்ததுன்னா மாடு வந்து திரும்ப உள்ள தலை விடும்போது காயமாக இருக்க வாய்ப்பு.
ஆமாங்க. ஆமாங்க. ஒரு மாடு ஒரு கூடையில் ஒரு மாடு சாப்பிடலாம்.
ஒரு மாடு சாப்பிடலாம்.
ஒரு மாடு சாப்பிட்ற அளவுக்கு தான் வச்சு போகணுங்க. ஆமாங்க.
சரி சரிங்க. இது அதே மாதிரி டெம்பரானது தானுங்களா?
ஆமாங்க. இது கொஞ்சம் டம்பர் தாங்க.
இது கொஞ்சம் டெம்பர் தான்.
ஆமாங்க.
சரி, இது குவாலிட்டி எப்படின்னு அப்படியே செக் பண்ணி பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
அப்படியே டெமோ காமிக்க முடியுங்களா?
ஆ, காமிக்கலாங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள வாசரு ஜிஐ போல்ட் வந்துருங்க.
சரிங்க.
எஜ்ஜு வந்து ஹெவியாக வச்சுருங்க, பீடிங் இது.
பீடிங் ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
ஆமாங்க,
எவ்வளோ வெயிட் வேணால் கிராண்டில் தூக்கலாம்.
கண்டிப்பாங்க.
இப்போ இந்த கூடையில் வந்து சராசரி எத்தனை கிலோ வெயிட் தூக்க முடியும்ண்ணா?
இது வந்து இப்போ ஜல்லி எல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு 10-15 மம்முட்டி பிடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ பிடிக்கும்.
100 கிலோ மட்டும் வெயிட் வச்சு தூக்கலாம்.
100 கிலோ வெயிட் வச்சு தூக்கலாம்.
சரி சரிங்க. என்ன ஆனால் இதில் ஒரே ஒரு ஃபால்ட்னா தண்ணி நிற்காது,
தண்ணி நிற்காதுங்க. ஒரு ஆளை அங்கேருந்து கிரேனில் கீழே ஒரு ஆளை வச்சு இறக்கலாம்.
உட்காந்துட்டே கூட விடலாம். சரி சரி,
கிணத்துல இருந்து ஒரு ஆளை உட்கார வச்சு மேலே இழுக்கலாம்.
மேலே இழுக்கலாம்.
ஆமாங்க, இருக்குதுங்க.
அந்த அளவுக்கு நல்லா ஹெவியானதாக பண்ணிட்டு இருக்கீங்க. சரி ஓகே. இது போக வந்து வேற என்னென்ன ஐட்டம் பண்ணி தருவீங்க? ஆர்டர் இது சொன்னாங்கன்னா பண்ணி தருவீங்களா?
சொன்னால் பண்ணி கொடுத்துருவோங்க.
என்னென்ன மாதிரி பண்ணுவீங்க?
அதாங்க நீங்கள் கேட்டீங்களே, இந்த மாதிரி பெட்டு கீழே அந்த பெட்டு கொடுக்குறது, 4 இன்ச்சு பெல்ட்டு, இந்த மாதிரி வேணுனாலும்
அந்த மோட்டர் பெல்ட் எல்லாம் பண்ணுவீங்களா?
பண்ணலாங்க.
அதுவும் பண்ணுவீங்க.
மோட்டர் பெல்ட்டுன்னா உங்களுக்கு நேர் பெல்ட் இருக்கணுங்க. அந்த இப்போ லேட்டஸ்ட்டாக வருது இல்லைங்க, இந்த காடியில் ஓடுற மாதிரி, அது செய்ய முடியாதுங்க.
நேர் பெல்ட் கிராஸ் வராது, அதான் அது செய்ய முடியாது. சரி சரி,
4 இன்ச்சு 4 இன்ச்சு 3 இன்ச்சு பெல்ட்டு இதெல்லாம் செய்யலாம்.
இதெல்லாம் செய்யலாம். அது போக வந்துன்னா இன்னொன்று நம்மகிட்ட நிறைய பேர் கேட்கறதுன்னா அந்த மாட்டுக்கு வந்து பெட்டு ரெடி பண்ணி தருவீங்களா? மாடு ஆடு எல்லாம் ஏத்துற மாதிரி இந்த ஆட்டோக்கு
ஒரே ஒரே பிளைனாக இருக்கு, பிளைனாக இருக்குது. அது வந்து இங்கே இல்லைங்க, ஆனால் அது இருக்குது, ஒரு பக்கம் அது இருக்குது, கிடைக்கும் கிடைக்கும்.
பிள்ளைங்கள இருக்குது. உங்ககிட்ட சொன்னாலும் கிடைக்கும். சரி சரிங்க. அதை எப்படி வாங்கி தந்துடுவீங்களா?
வாங்கி கொடுத்துருவோம்.
சரி ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரி பொருட்கள்லாம் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் கூட வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
நேர்லேயும் வந்துடலாங்க, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ அட்ரஸ் சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து கொரியர் பண்ணி விட்ருவோம், பண்ணி விட்றலாங்க.
கொரியரும் பண்ணி விட்டுருவீங்க. இப்போ இந்த மாதிரி இதுகள்லாம் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்லை நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாங்களா?
கான்டாக்டும் பண்ணிக்கலாங்க, நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாங்க.
ம், நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க,
இப்போ கொரியர்லாம் பண்ண சொன்னாங்க, நீங்கள் திரும்ப ஒரு கடைக்கே தேவைப்படுது, ஏடு பார்த்துட்டு கூப்பிட்றாங்க, எனக்கு வந்து ஒரு 10 கூட வேணுங்க, தருமபுரி அந்த சைடு இல்லை வடக்கத்து சைடு கூட யாராச்சும் பார்த்துட்டு கேட்டாங்கன்னா நீங்கள் பார்சல் அனுப்ப முடியுமா?
சரிங்க. அப்படின்னா கொரியர் பண்ணி விட்றலாங்க. எங்கே வேணாலும் அனுப்பலாங்க. தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, எங்கே வேணாலும் அனுப்பலாங்க.
எங்கே வேணால் அனுப்பலாம்.
அதான் கொரியர் சர்வீஸ் இன்னைக்கு இருக்குங்களே, எல்லா பக்கம் அனுப்பிச்சி விட்றலாம்.
அதுக்கு எப்படிங்க ஃபர்ஸ்ட் பேமெண்ட்டுக்கு இது ஏதாச்சும் பண்ணணுமா?
பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இதுக்கு உண்டான பேமெண்ட்டு ஸ்பாட் பேமெண்ட்டு. இப்போ நம்ம வந்து நம்ம ஒரு விலை சொல்லியிருப்போங்க. கூடைக்கு வந்து இன்னும் கேட்டாங்கன்னா விலை சொல்லுவோம்.
சரிங்க.
இந்த விலை வந்து ஸ்பாட்லிங்க, அதிலிருந்து அனுப்புகிற சார்ஜ் கட்டி நீங்கள் எடுத்துக்க அப்படின்ட்டுருவோம்.
ம், எடுத்துக்கணும்.
ஆமாங்க,
நீங்கள் சொன்ன வேலையிலிருந்து விலை வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக அனுசரிச்சு தரலாம்.
அது அது வந்து இருக்கணுங்க, அப்போ தான் தொழில் பண்ண முடியும்.
தொழில் பண்ண முடியும்.
ஆமாங்க, அனுசரித்து கொடுப்போங்க.
வியாபாரத்துல லாபமும் இருக்கும், நட்டமும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கட்டுப்படியா விலையா இருந்ததுன்னா கண்டிப்பா கொடுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. இப்போ வந்து நான் இதுல குவாலிட்டி எப்படிங்க? இதுக்கு பிளாஸ்டிக் என்ன டிஃபரெண்ட்? பிளாஸ்டிக்ல வாங்குறது பெஸ்ட்டா இல்லை இதுல வாங்குறது பெஸ்ட்டா? ஏன்னா கேட்குறேன்னு சங்கடப்படாதீங்க.
இல்லை இல்லைங்க, அது எப்படின்னு கேட்டிங்கன்னா அதை யூஸ் அவங்க வாங்கி யூஸ் பண்ணுறவங்க தான் தெரியுங்க.
ம்,
பிளாஸ்டிக் வந்து எப்படி வரும், இதையும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாங்கன்னா தெரியுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பற்றி நம்ம சொல்கிறேங்க. இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இது வந்து ஃப்ளெக்சிபிளுங்க, ஃப்ளெக்சிபிளுங்க, எதுவுமே ஆகாதுங்க.
ஃப்ளெக்சிபிள். ஆ
இது உங்களுக்கு மழையில் வெயிலில் எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் ஒன்றுமே ஆகாது.
ம், மழை வெயில் எல்லாத்துக்கும் போட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. ரொம்ப நாள் இருந்ததுன்னா ஏதாவது போல்ட் கீது கழுண்டு வர மாட்டேதுன்னா அதை மட்டும் நம்ம அதே ஹோல்சேல் மாற்றிக்கலாம்.
ஓ,
கடையில் வாங்கிங்க, அவங்களே அதை மாற்றிக்கலாம்.
நம்மளே மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம்.
சரி சரிங்க.
பார்த்துங்களா?
ஏன்னா என்ன ரீசன்னா பிளாஸ்டிக் எல்லாம் ஒரு 6 மாதம் கீழே வெட்டையாயிரும்.
சரிங்க.
இன்னொன்று ஆடு மாடுகள் வந்து எப்படி சேட்டை பண்ணுறதெல்லாம் இருக்குது, லைட்டாக கால் பட்டு கீழே விழுகும், அது மேலே ஏறி நிற்கும், டப்புன்னு உடஞ்சி போயிடும், அந்த மாதிரி.
இருக்குது இருக்குது இருக்குது. இருக்குது. ஆமாங்க. இன்னைக்கு ஆமாங்க.
அதனால தான் கேட்டேங்க.
இது கீழே போட்டு முதிச்சாலுங்க மறுபடியும் ஃப்ளெக்சிபிள் ஆயிருங்க.
ம்,
இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இப்போ வளைஞ்சிருச்சுங்களா பாருங்க, அதே ஃப்ளெக்சிபிள் ஆயிரும்.
ஆமாங்க, ஃப்ளெக்சிபிள் ஆயிருது.
நார்மலுக்கு வந்தாச்சு,
இப்போ ஆடு மாடே ஏறினா கூட எதுவும் ஆகாது.
ஒன்றும் ஆகாதுங்க.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி பொருட்கள் வேணுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்கள் நம்பர் சொல்லிடுங்க, அப்படியே இருக்கிற இடம் அட்ரஸும் சொல்லிடுங்க.
சரிங்க. நம்பர் சொல்கிறேங்க.
ம்,
94ங்க 42 42 72 62ங்க ஒரு நம்பரு.
சரிங்க.
இன்னொரு நம்பரு 93ங்க 63 111 565ங்க.
565.
ஆமாங்க.
பேருண்ணா?
பேர் வந்து பாலனுங்க.
பாலன்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்லா குவாலிட்டியானதாக கொடுங்க.
கொடுக்கலாங்க, கண்டிப்பாக கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.